இன்னைக்கு இரண்டாவது நாளாக நம்ம கல்விக்கான போராட்டம் தொடர்கின்றது. இதுல வந்து இந்த காலவரையற்ற உண்ணாவிரதம் இந்த இரண்டாவது நாளாக இங்க பல என்னுடைய சக காங்கிரஸ் பேரியக்கத்தை சேர்ந்த சக தோழர்களும் சேர்ந்து அமர்ந்திருக்கிறார்கள். இந்த போராட்டம் வந்து நம்ம சமக்ர சிக்ஷா அபியானில் தமிழகத்துக்கு சேர வேண்டிய, உரிமையாக சேர வேண்டிய கல்வி தொகையை கொடுக்க வேண்டும், ஒன்றிய அரசு கொடுக்க வேண்டும் என்ற காரணத்துக்காக ஏற்பட்டிருக்க போராட்டம். புதிய கல்விக் கொள்கையை நம்ம ஒத்துக்கலன்ற காரணத்துக்காக தமிழகத்தின் பள்ளி மாணவர்களுக்கு சேர வேண்டிய பணத்தை ஒன்றிய அரசு நிறுத்தி வைத்திருக்கிறது. இதை வந்து செய்யக்கூடாது. இதை இம்மிடியட்டா எந்த விதமான நிபந்தனையும் இல்லாமல் விடுவிக்க வேண்டும் என்ற ஒரு டிமாண்டோட இந்த போராட்டம் நடக்கிறது. இந்த போராட்டத்தில் நான் மட்டும் அல்ல, கல்வி சார்ந்த பல போராளிகள், போராட்டக்காரர்கள், சமூக ஆர்வலர்கள், அரசியல் கட்சிகள் எல்லோருமே சேர்ந்து தான் இதில் உட்கார்ந்துருக்கோம். அதனால இந்த தொகையை நீங்க வந்து நிபந்தனை இல்லாமல் ரிலீஸ் பண்ற வரைக்கும், கொள்கை முரண்கள் ஏதாவது இருந்தா நீங்க அதை அரசாங்கத்தோட பேசுங்க. ஆனா அதுக்கு என்னுடைய பிள்ளைகளை நீங்க பகடைக்காயை பயன்படுத்துவதை நாங்க பார்த்து கொண்டிருக்க மாட்டோம். அதனால இதை இம்மிடியட்டா நீங்க ரிலீஸ் பண்ற வரைக்கும் இந்த காலவரையற்ற உண்ணாவிரதம் தொடரும்.